எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகள் 51% நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுவரை 87 லட்சம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. ஏனைய உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை தபால் ஊழியர்களின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் 14ஆம் திகதி வரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெற்றதாக வாக்காளர்கள் இருந்தால் தமக்கு கடிதங்களை விநியோகிக்கும் அலுவலகத்தில் ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் அதிபர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வர புதிய அரசாங்கம் தயாராகி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பங்களாதேஷ் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. மாணவர் போராட்டத்திற்கு எதிராக அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்காகவும் பயங்கரவாதத்தை நடத்தியதாகவும் அவர் மீது அந்நாட்டு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயல் அமர்வுகள் நாளை நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் தரம் 5 புலமை பரீட்சையில் பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாளை அச்சடித்து விநியோகிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். குடியிருப்பு சிவநகர் பகுதியில் மரக்குற்றிகள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் வீட்டின் உரிமையாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த மரக்குற்றிகளின் பெறுமதி 1 லட்சம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபரை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள மதுபானம், புகையிலை மற்றும் பிற போதைப் பொருட்கள் கட்டுப்பாடு தொடர்பான விடயங்கள் தொடர்பில் இலங்கை மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் அவதானம் செலுத்தியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி மதுபானம், புகையிலை, சிகரெட் மற்றும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கான 12 யோசனைகளை குறித்த நிறுவனம் ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் முன்வைத்திருந்தது. அதன்படி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாகியுள்ள வேட்பாளர்களுக்கு பிரதான வேட்பாளர்கள் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரையில் வெளியிட்டுள்ள விஞ்ஞாபனத்தில் உள்ள மதுபானம், புகையிலை, சிகரெட் மற்றும் பிற போதைப் பொருட்கள் கட்டுப்பாடு தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
கொல்கத்தா பெண் மருத்துவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த மருத்துவருக்கு நீதி கோரியும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியும் ஒரு மாதத்திற்கு மேலாக மருத்துவர்கள் பணி நிறுத்த போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணி நிறுத்தத்தினால் இதுவரை 23 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். இதன் காரணமாக இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்குள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும், இல்லையெனில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் வரலாற்றில் முதலாவது வேலைநிறுத்த போராட்டம் ரப்பர் தோட்ட தொழிலாளர்களால் மூலமே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போராட்ட குணம் கொண்ட தொழிற்சங்க தலைவரான MG மெண்டிஸின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய லயன் சரத் இவ்வாறு தெரிவிக்கின்றார். MG திரன்திடியில் வசிப்பதற்கு ஆரம்பித்து 5 மாதங்கள் கடந்த நிலையில் அங்கு வெள்ளைக்காரர்களின் தோட்டத்தில் வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதனை வழிநடத்தியதும் ஏற்பாடு செய்ததும் MG 1938ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இவ்வேலை நிறுத்த போராட்டம் சில நாட்களிலேயே வெற்றியுடன் நிறைவு பெற்றதுடன் இலங்கை வரலாற்றின் தோட்ட தொழிலாளர்களது முதலாவது ஸ்ட்ரைக் என பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. அரசியல் அமைப்பிற்கான 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதனூடாகவும் மாகாண சபை தேர்தல்களை விரைவாக நடத்தி மாகாண சபைகளை இயக்கச் செய்வதனூடாகவும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப முடியும் என ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கு புற்றுநோயை போன்றது எனவும் அதனை முடிவிற்கு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வரை கடந்த கால மீறல்களின் தாக்கங்களும் காயங்களும் பாதிக்கப்பட்ட தரப்பினரை தொடர்ச்சியாக துரத்தி கொண்டிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ள ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்ட்ரக் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஆட்சி பீடம் ஏறும் புதிய அரசாங்கம் உண்மையையும் பொறுப்புக்கூறலையும் உறுதி செய்வதன் ஊடாக நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவது குறித்து தமிழரசு கட்சியினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தொடர்பில் சர்ச்சைகள் நிலவுவதாகவும், எனவே எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள மத்திய குழு கூட்டத்தில் இது பற்றி ஆராய்வதற்கு அனைத்தும் தொடர்ந்து தெளிவான ஊடறிக்கையொன்றை வெளியிடுவதற்கு உத்தேசித்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதி ராஜா தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்களை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் திங்கட்கிழமை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஆளுநரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வடக்கு மாகாணத்தின் கள நிலவரங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதே தனது எதிர்பார்ப்பு என ஆளுநர் இதன்போது கூறினார். அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்த ஆளுநர் அவர்கள் மக்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழுவினரிடம் தெளிவுபடுத்தியுள்ளார். மலையக மக்களின் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டுமெனில் எமது மக்களின் ஒரே தெரிவு சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்கவாகவே இருக்க வேண்டும். எனவே எமது சமூக விடுதலைக்காக வாக்குரிமை என்ற ஜனநாயக ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று ஈதோகாவின் உப தலைவரும் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிறுவனத்தின் தலைவருமான பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களையும் வெளிப்புற ஆதாரங்களையும் சேகரிப்பதற்கான பொறிமுறையையும் நிராகரிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தெரிவித்துள்ளது. இலங்கையின் சம்மதமின்றி அவை நிறைவேற்றப்பட்டமையினால் அவற்றை நிராகரிப்பதாக இலங்கை தெரிவித்துள்ளது. இலங்கை பல தசாப்த கால மோதல்களினால் ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாகவும் இலங்கை அரசாங்கத்தின் பிரதிநிதி தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டு தயாரிக்கும் செயல்முறையை ஆராய்வதற்காக குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று போலந்து நாட்டிற்கு சென்றுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு விலை மனு கோரல் காரணமாக கடவுச்சீட்டு வழங்குவதில் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்திற்குள் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் இதனால் தற்போது திணைக்களத்திற்கு முன்பாகவும் நீண்ட வரிசை காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இணைய வழியூடாக கடவுச்சீட்டிற்காக முன்பதிவு செய்யும் பணியும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் 11 மாதங்களாக நீடிக்கும் போரில் அனைத்து பாடசாலைகளும் மூடப்பட்டு போர் நிறுத்தம் ஒன்றிற்கான வாய்ப்புகள் குறுகி வரும் நிலையில் நேற்று பாடசாலை ஆண்டு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலை நோக்கி பாலஸ்தீன போராளிகள் புதிய ராக்கெட் தாக்குதல்களை நடத்திய நிலையில் வடக்கு காசாவில் இஸ்ரேலிய படை புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. காசாவில் தாக்குதல்கள் தொடரும் நிலையில் அங்கு கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்கள் எண்ணிக்கை 41 நெருங்கியுள்ளது. இந்நிலையில் காசாவில் பாடசாலைகள் மூடப்பட்டிருப்பதோடு அவற்றில் 90% இஸ்ரேலிய தாக்குதல்களால் அழிக்கப்பட்டு அல்லது சேதமாக்கப்பட்டுள்ளன.
இதில் பெரும்பாலானவை இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களின் அடைக்கலமாக மாறியுள்ளன. பாடசாலை மாணவர்களின் பருவகால சீட்டிற்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பான புதிய ஆலோசனைகளை உள்ளடக்கிய விசேட அமைச்சரவை பத்திரம் அடுத்த அமைச்சரவையில் சமர்ப்பிக்க உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தற்போதைய நிவாரண உதவியில் மாற்றத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக புதிய அமைச்சரவை பத்திரம் அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான பருவச்சீட்டு நிவாரணம் வழங்கும் முறைமையை மாற்றியமைப்பது தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரமையும் குழு ஒன்றை நியமித்த நிதி அமைச்சு அக்குழுவினூடாக பெற்றுக்கொண்ட பரிந்துரைகளை அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளதாகவும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏனைய பிரேரணங்கள் உட்பட புதிய அமைச்சரவை பத்திரம் ஒன்று அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊழலை ஒழிப்பதற்கும் மோசடியாளர்களை தண்டிப்பதற்கும் ஜனாதிபதிக்குரிய அதிகாரமே தேவை என்று தேசிய மக்கள் சக்தி கருதக்கூடாது என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து குருநாகல் மாவட்டத்தில் அண்மையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நைஜீரியாவின் மத்திய மாநிலமான நைகரில் எண்ணெய் கொள்கலன் லொரியொன்று பயணிகள் மற்றும் கால்நடைகள் ஏற்றிய லொரியுடன் மோதிய விபத்தில் இதுவரை 59 பேர் பலியாகியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இந்த விபத்தை அடுத்து இரு வாகனங்களும் பெரும் வெடிப்புடன் தீப்பற்றி எரிந்ததாக நைகர் மாநில அவசர முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்போது அருகில் இருந்த மற்ற வாகனங்களும் தீப்பற்றியுள்ளன. இரு வாகனங்களும் தீயில் முழுமையாக கருகியிருப்பது மற்றும் கணிசமான கால்நடைகள் கொல்லப்பட்டிருப்பதும் சம்பவ இடத்தில் இருந்து பிடிக்கப்பட்ட படங்களில் தெரிய வருகின்றது. வாகனத்திற்குள் இருந்து கருகிய சடலங்கள் மற்றும் கால்நடைகளின் உடல்களை மீட்டதாக மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்றைய தினம் நாட்டின் மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியின் கல்குடா மற்றும் ஓட்டமாவடி பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளச் சென்ற ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க நேற்று முன்தினம் முற்பகல் காத்தான்குடி 5 பதுரியா ஜும்மா பள்ளிவாசலுக்கு விஜயம் செய்துள்ளார். அங்கு அப்துல் ஜவாத் ஆலிம் வலியுல்லாஹ் நிதியத்தின் தலைவர் அப்துல் ரவுப் மிஸ்காஃபி உள்ளிட்ட அங்கு வருகை தந்திருந்த மக்களுடன் ஜனாதிபதி சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டுள்ளார்.
பெத்தும் நிசங்கவின் அபராத சதத்தின் உதவியோடு இங்கிலாந்திற்கு எதிராக 8 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டிய இலங்கை அணி 10 ஆண்டுகளில் முதல் முறையாக இங்கிலாந்தை டெஸ்ட் போட்டியொன்றில் வீழ்த்தியுள்ளது. லண்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியின் 4வது நாளான நேற்று 219 ஓட்ட வெற்றி இலக்கை நோக்கி தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து இலங்கை அணிக்கு ஆரம்ப வீரர் பெத்தும் நிசங்க சிறப்பாக செயற்பட்டார். 124 பந்துகளுக்கு முகம் கொடுத்த அவர் 13 பவுண்டரிகள் மற்றும் 2 சிக்சர்களுடன் ஆட்டமிழக்காத 127 ஓட்டங்களை பெற்றார். நாட்டில் சுமார் 16,000 குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இலங்கையில் வாழும் குடும்பங்களில் 1க்கு 4 பகுதியினர் அயலவர்களின் உணவின் மூலம் வாழ்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் குழந்தைகளின் போசாக்கின்மை நிலைமையை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற விசேட குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயரம் குறைதல், பலவீனமாதல், நிறை குறைவாக இருத்தல், நுண் யோசனை குறைபாடுகள் போன்ற 4 விடயங்களின் ஊடாக சிறுவர் போசாக்கு குறைபாட்டு நிலைமைகள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் முன்பள்ளி உணவு மற்றும் பாடசாலை உணவு நிகழ்ச்சி திட்டம் மற்றும் தரமான உணவு வழங்கிற்காக பாடசாலை சிற்றுண்டிச்சாலை வழிகாட்டல்கள் ஆகியவற்றின் நடைமுறைப்படுத்தலை கண்காணித்தல் உள்ளிட்ட பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. யாழில் வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த 86 வயதுடைய கனகசபாபதி ரமநாதன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் போலீசாருக்கு பிரேத சுவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதுடன் மனைவியும் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் உணவினை வெளியிலிருந்து தினமும் பெற்று உண்பது வழக்கம் என்ற நிலையில் இவருக்கு வழமையாக உணவினை கொடுக்க பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது அவரது நடமாட்டம் இருக்கவில்லை என குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அயல் வீட்டாரின் உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதன் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாய பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸக குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போது திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ இல்லம் மற்றும் அவரது பாதுகாப்பு என்பவற்றை இல்லாமல் செய்து இந்த சூழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க ஆயத்தமாகி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்தின் உண்மை நிலைமையை அம்பலப்படுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதாக புலனாய்வு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே பாதுகாப்பை பலப்படுத்துமாறு பாதுகாப்பு தரப்பு வலியுறுத்தியுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதியான ரேணுகா பெரேரா அண்மையில் தெரிவித்துள்ளார்.